பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி எட்டு மற்றும் முப்பத்தி ஒன்பது. கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல் என்று கூறப்பட்டு இருப்பதை கேள்விப்பட்டு இருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். மாறாக உங்களை வல கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தோடு நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்பதை கேள்விப்படும் பொழுது உண்மையிலே என்னுடைய உள்ளம் பூரிப்படைகின்றது. ஏன் தெரியுமா? அனுதினமும் விசுவாசத்தோடு ஒரு நாள் விடாமல் நற்கருணை நாதரை தேடி வந்து அவருடைய கரங்களில் இருந்து விண்ணக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். எனவே தொடர்ந்து ஆண்டவர் தாமே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், யாரையும் இந்த நாட்களிலே பகைக்க வேண்டாம் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஏன் தெரியுமா? நாம் பகைவர்களை உருவாக்கக்கூடிய வேளையிலே, மற்றவர்களை பகைக்கக்கூடிய வேளையிலே நாம் மிகவும் பாதிக்கப்படுகின்றோம். எந்த நேரத்திலும் எதுவும் நடக்கலாம். எனவே ஒரு பயத்தின் ஆவி நமக்குள் கடந்து வருகின்றது. பாருங்கள், எவ்வளவோ மக்கள் இந்த உலகத்தில் மற்றவர்களுக்கு எதிராக தீமைகளை செய்கிறார்கள். நீங்களும் அதே போல் அனுபவத்தை பெற்றிருக்கலாம். உங்களுக்கு எதிராகவும் அநேக மக்கள் தீமைகளை செய்திருக்கலாம், குற்றங்களை புரிந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்லுகின்றார், அவர்களை நீ மன்னிக்க வேண்டும் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். ஏன் தெரியுமா? மற்றவர்களை மன்னிக்கும் பொழுது இரட்டிப்பான ஆசீர்வாதம் உங்களுக்கு கடந்து வரும். நீங்கள் ஒரு தவறு செய்து விட்டீர்கள் என்றால் என்ன செய்வீர்கள்? ஆண்டவரை தேடி போகிறீர்கள். உங்களையே நீங்கள் தயாரித்து நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து ஆண்டவருடைய இரக்கத்திற்காக மன்றாடுகிறீர்கள். இதைத்தான் நம்முடைய தாய் திருச்சபையும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. பாவம் செய்து விட்டேன் என்றும் அதிலே விழுந்து கிடக்காதா கிடக்காதபடி எழுந்து ஆண்டவரிடம் சென்று நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி மனம் திருந்தி ஆண்டவரோடு நாம் இணைந்து பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பாருங்கள், தீமைக்கு பதில் தீமை செய்வேன், மற்றவர்களை நானும் பழி வாங்குவேன் என்கின்ற எண்ணத்தோடு இருந்தோமே என்றால் ஆண்டவர் நம்மோடு கூட இருக்க மாட்டார். எனவே தான் ஆண்டவர் சொல்லுகின்றார், இந்த நாளில் நான் உனக்கு கட்டளையிடுகின்றேன், யாரையும் நீ பகைக்க வேண்டாம் என்று வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், இந்த நாளில் வாசிக்க கேட்டோமே, உங்களை ஒருவன் மறு கண்ண ஒரு கன்னத்தில் அடித்தால் மறு கன்னத்தை நீங்கள் காட்டுங்கள் என்று. ஆம் அன்பார்ந்தவர்கள், எதற்காக இதை சொன்னார் தெரியுமா? அந்த காலத்திலே உரோமை அரசர் யூதர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்கள். யூதர்கள் எல்லோருமே உரோமை அரசர்கள் என்ன சொல்கிறார்களோ, சீசர் என்ன சொல்கிறார்களோ அந்த கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடந்து கொண்டு இருந்தார்கள். உரோமையர்களுடைய பழக்கம் என்ன என்றால், யாராவது தவறு செய்துவிட்டால் அவர்களை பொது இடத்தில் வைத்து புறங்கையினால் அடிப்பார்களாம். நாம் யாரையாவது அடித்தோம் என்றால் நாம் இப்படி உள்ளங்கையை வைத்து அடிப்போம், அப்படித்தானே? ஆனால் அவர்கள் புறங்கையை வைத்து அடிப்பார்களாம். ஏன் தெரியுமா? அந்த அளவுக்கு அவர்கள் தயவு தவறு செய்தார்கள் என்று சொல்லி அவர்களை ஒரு கீழ்த்தரமாக மக்கள் முன்பாக நடத்துவார்களாம். இது ஒரு பழக்கமாக இருந்தது. அந்த பழக்கத்தை கருத்தில் கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், ஒருவன் உங்களை அவமானப்படுத்தி கீழ்த்தரமாக நடத்தி ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தை காட்டுங்கள் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில் கற்றுக் கொடுக்கின்றார். பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண் என்று சொல்லி இல்லாமல் நாம் என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லோரிடமும் ஆண்டவராகிய கடவுள் இருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்தால்தான் நாம் அவற்றை ஏற்றுக்கொள்ள முடியும். பாருங்கள், ஒரு தாயின் வயிற்றில் ஒரு நல்லவனும் பிறப்பான், ஒரு கெட்டவனும் பிறக்கலாம், அல்லது இரண்டு பேருமே கெட்டவனாக இருக்கலாம், கெட்டவளாக இருக்கலாம். பாருங்கள், ஒரே தாய் ஒரே தந்தை, அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளில் இவ்வளவு வேறுபாடுகள் இருக்கும் பொழுது இந்த உலகத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு வேறுபாடு இருக்கும். மனிதனாக பிறக்கும் பொழுது எல்லோருமே பரிசுத்தவானாக, எல்லோருமே பாவம் இல்லாமல் பறக்கி பிறக்கிறார்கள். அவர்கள் ஞானஸ்தானம் பெறும் பொழுது முழு ஜென்ம பாவம் மறக்க முழுவதும் மன்னிக்கப்படுகின்றது. ஆனால் அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது சாத்தானுடைய கரத்தில் விழுந்து போகிறபடியினால் தொடர்ந்து பாவங்களை செய்து மனதில் தான் என்கின்ற ஒரு எண்ணத்தை அவர்கள் விதைத்து கொண்டு ஏனோ தானோ என்று அலைந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள்தான் மற்றவர்களை பகைப்பார்கள். ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய நீங்கள் யாரையும் எந்த சூழ்நிலையிலும் பயக்க நீங்கள் பகைக்க வேண்டாம். ஏன் தெரியுமா?
நீங்கள் அவர்களை பகை பகைக்கும் பொழுது அவர்கள் ஒரு நாள் இல்லாவிட்டால் இன்னொரு நாள் உங்களுக்கு எதிராக வெகுண்டெழுவார்கள். உங்களை பற்றி ஒவ்வொரு இடத்திலும் தவறாக பேசுவார்கள். உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவரை விட்டு ஒதுங்கி, அவளை விட்டு ஒதுங்கி அவர்களுக்காக ஜெபியுங்கள். மீண்டும் அவர்களோடு போய் உறவு வைத்துக் கொள்ள வேண்டாம். அவர்களை நீங்கள் அன்பு செய்யுங்கள். ஆனால் தொடர்ந்து அவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படும் பொழுது அவர்களை விட்டு விலகி இருப்பது நல்லது. மத்தேயு நற்செய்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு செலுத்துங்கள், உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். அப்படி என்றால் யாரெல்லாம் உங்களை துன்புறுத்துகிறார்களோ, யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துகிறார்களோ அவர்களுக்காக நீங்கள் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டுமே என்றால் நீங்கள் அவர்களை மனதில் நிறுத்தி அவர்களுக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் உங்களுடைய நல் எண்ணத்தையும் நல் மனதையும் பார்த்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பார். பாருங்கள், சவுல் தாவீதை கொல்ல வேண்டும் என்று சொல்லி அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றான். ஆனால் ஆண்டவர் சவுல் அரசனை தாவீதுடைய கரத்தில் பல முறை ஒப்புவிக்கின்றார். ஆனாலும் தாவீது அவருக்கு எதிராக எந்த ஒரு தீமையும் செய்யவில்லை. ஏன் தெரியுமா? அவர் கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்டவர், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடந்தவர். ஆனால் தவறு செய்துவிட்டார் என்பதை அவர் அறிந்த பிறகும் அவருக்கு எதிராக எந்த ஒரு காரியங்களையும் செய்யவில்லை, அவரை எதிர்த்து நிற்கவில்லை, அவரை பகைக்கவில்லை. அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் தாவீதோடு இருந்தார். எனவே நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையிலே யாரையும் எதிர்த்து நிற்காதபடி எல்லோரையும் அன்பு செய்து வாழ பழகி கொள்ளுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். தக்க காரணமில்லாத போது அடுத்திருப்பவருக்கு எதிராக சான்று சொல்லாதே, உன் வாக்கு மூலத்தில் அவருக்கு எதிராக உண்மையை திரித்து கூறாதே என்றும் ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே உண்மையை அறிந்தும் அந்த உண்மையை சொல்ல வேண்டும். உண்மையை திரு திருத்தி நீங்கள் சொல்லக்கூடிய வேளையிலே, திரித்து சொல்லக்கூடிய வேளையிலே ஆண்டவருடைய பிரசன்னம் உங்களை விட்டு வழி விலகி போய்விடும். எனவே இந்த நாளில் சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரை நோக்கி, இதுவரை நீங்கள் யாரையாவது பகைத்திருந்தால் அவர்களை கண்முன்பாக நிறுத்தி அவர்களுக்காக மன்றாடுவீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த காலை பொழுதிலே உமது உன்னதமான வார்த்தையை கொடுத்து யாரையும் நீ பகைக்காதே என் மகனே மகளே என்று சொல்லி எங்களோடு முகமுகமாய் பேசியிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆம் தகப்பனே, அநேக பிள்ளைகளை நாங்கள் பகைத்திருக்கின்றோம், அநேக பேரை நாங்கள் பகைவர்களாய் நிலைத்திருக்கின்றோம், அநேக முறை உண்மையை திரித்து கூறி இருக்கின்றோம், அநேக பேருக்கு எதிராக செயல்பட்டு இருக்கின்றோம், பகைவர்களை அன்பு செய்யாமல் வாழ்ந்து இருக்கின்றோம். இந்த நாளிலே தகப்பனே, இதோ உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய நாங்கள் பகைவர்களை அன்பு செய்யவும் யாரையும் பகைக்காதபடி இந்த உலகத்தில் வாழக்கூடிய நல்லதொரு மனப்பக்குவத்தையும் பலத்தையும் நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தூயாதி தூயவரே, பரிசுத்த தெய்வமே, இரக்கத்தின் ஆண்டவரே, ஒளியாய் இருக்கிறவரே, உன்னத தகப்பனே, இதோ யார் யாரெல்லாம் துன்புறுத்தி கொண்டு இருக்கிறார்களோ, மற்றவர்களை துன்புறுத்துகிறார்களோ, எங்களை துன்புறுத்துகிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்களையும் ஆசீர்வதியும், அவர்களோடும் கூட இருப்பீராக. இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகளுடைய மனதிலே மாற்றத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி, பாவங்களை மன்னித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, யாரையும் பகைவர்களாய் நினைக்க வேண்டாம், பகைக்க வேண்டாம். அன்பு செய்வோம். அன்பு செய்ய முடியவில்லை என்றால் அவர்களை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம். இப்பொழுது ஆண்டவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.